சேலம் மாவட்டம் பள்ளப்பட்டி பகுதியை சேர்ந்தவங்க தான் இருபத்தெட்டு வயசான பிரியா. இவங்களுக்கு விஜய் அப்படிங்கிற ஒரு கணவன் இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க அந்த கணவன் வந்து இறந்து போயிட்டார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டார். அதனால் அந்த பிரியா வந்து தனித்து விடப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஆறு வயசில் ஒரு பையனும் நாலு வயசில் ஒரு பொண்ணும் இருக்கிறாங்கங்க. ரெண்டு பேருமே இந்த பிரியா தான் தனியாக பார்த்துட்டு வந்திருக்காங்க. வேலைக்கும் போயிட்டு அந்த பிள்ளைகளையும் கவனிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் வீராணம் வீராணத்தை சேர்ந்த கோகுல் அப்படிங்கிறவங்களோட இந்த பிரியாவுக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது கோகுல் அப்படிங்கிறவர் இந்த பிரியாவோட நாலு வயசு கம்மியான ஒரு பையன். அந்த பையன் கூட தொடர்பு ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சதுனால இந்த பிரியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னொரு இன்னொருத்தனை போய் காதலிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் கோகுலுக்கு தெரிஞ்சிருக்குது. சம்பவத்தன்னைக்கு ஹோட்டலில் வேலை முடித்து பஸ் ஸ்டாண்டில் போய் நின்று பஸ் ஏற காத்திருந்திருக்காங்க பிரியா. அப்படி காத்திருந்திருக்கும்போது இந்த கோகுல் வந்திருக்கான். வந்து தான் மறைச்சி வச்சிருந்த அருவாள் எடுத்து சரா மாதிரியாக பிரியாவை வெட்டியிருக்கிறான். இதனால் அந்த இடத்துல ரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்திருக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஓடி போய் இந்த பிரியாவை பிரியாவை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாங்க. இந்த கோகுலை வந்து பொதுமக்கள் வந்து துரத்தி பிடிச்சி அந்த இடத்துல சரமாரியாக தாக்கி அவனை போலீஸில் ஒப்படைச்சிருக்காங்க. இந்த இப்போ அந்த போலீஸ் வந்து கோகுலை வந்து சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த சம்பவம் மக்களே. இதில் என்னென்ன என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கணவனை இழந்திருக்காங்க. இந்த பொண்ணு வந்து கணவனை இழந்து தனியாக இருக்கிறாங்க. ரெண்டு குழந்தைகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டு குழந்தைகளுக்காக அவங்க வாழணும். ரெண்டு குழந்தைகளுக்காக தான் வாழணுமே தவிர அவங்களுக்காக வாழக்கூடாது. ஏன்னா கணவனை இழந்திருக்காங்க. இப்போ அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் அம்மாவும் அவங்க தான், அப்பாவும் அவங்களாக தான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க வாழணும். ஆனால் அவங்க வேற ஒரு உறவை தேடி போயிருக்கிறாங்க. இப்போ அவங்க கல்யாணம் முடிச்சிருக்கலாம், வேறு யாரையாவது பார்த்து கல்யாணம் முடிச்சிருக்கலாம். அப்படி முடித்தாலுமே இந்த ரெண்டு குழந்தைகளை அந்த கல்யாணம் முடிக்கிற வரவன் நல்லா பார்ப்பானான்னு தெரியாது. ஏன்னா அப்பாவாக இருக்க மாட்டான், பார்க்க மாட்டான். ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்கணும், ரெண்டு குழந்தையும் வளர்க்கணும், வளர்த்து ஆளாக்கணும். அதுதான் தன்னோட குறிக்கோளாக இருந்திருக்கணுமே தவிர இப்படி தவறான உறவுக்குள்ளே போனாங்கன்னா இப்படி த கஷ்டத்துக்குள்ளே தான் போய் முடியும். அந்த ஒரு உறவு போய் முறிஞ்சு அதுக்கப்புறம் அடுத்த உறவை ஆரம்பித்து அது இவனுக்கு பிடிக்காமல் இவங்களை வெட்டி இந்த சம்பவம்லாம் தேவையா? ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க உங்களுக்கு. ஸோ அவங்கள தான் நீங்கள் பார்க்கறதுக்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை தான் பண்ணணுமே தவிர நீங்கள் வேறு தவறான உறவுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா இப்போ பாருங்கள், யோசித்து பாருங்கள். இப்போ அந்த ரெண்டு குழந்தைகளும் அனாதையாக நிற்கிறாங்க. முதல்ல அவங்க தந்தையை இழந்தாங்க, இப்போ தாயையும் இழக்கிற போகிற நிலையில் இருக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி யாருமே பண்ணிடாதீங்க. உங்கள் குழந்தை இருக்குதா, உங்கள் கணவனை இழந்திருக்கீங்களா, அப்போது நீங்கள் அந்த குழந்தைகளுக்காக தான் வாழணும். அவங்களுக்காக தான் நீங்கள் வாழ்ந்து அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு என்ன வழிகள் உண்டோ அதை தான் பார்க்கணுமே தவிர, நீங்கள் உங்கள் வாழ்க்கை, உங்கள் சுகம், உங்கள் இது அதை பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளோட வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். ஸோ தயவு செஞ்சு இந்த சம்பவத்தை ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைகளோட வாழ்க்கையை பாருங்கள். உங்கள் கணவனோ உங்கள் மனைவியோ இழந்துட்டிங்கன்னா உங்கள் குழந்தைகள் தான் அடுத்து. ஸோ அவங்களுக்காக தான் நீங்கள் வாழணுமே தவிர உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அந்த குழந்தைகளோட வாழ்க்கையும் போயிடும், உங்களோட வாழ்க்கையும் போயிடும், உங்களோட நிம்மதியும் போயிடும். அதான் இந்த சம்பவம் நம்மளுக்கு எடுத்து காட்டுது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, உங்கள் கணவனை இழந்தோ மனைவி இழந்தோ இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு குழந்தைகள் இருந்துன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்காக உங்கள் அர்ப்பணித்து வாழுங்க. அப்போ தான் உங்கள் குழந்தைகளோட வாழ்க்கை தரம் உயரும், உங்கள் வாழ்க்கையிலையும் நிம்மதி இருக்கும். நீங்கள் வேறு ஒருத்தரை தேடி போனீங்கன்னா, இப்போ வேறு ஒருத்தரை தேடி கல்யாணமே பண்ணாலுமே அவங்க உங்கள் குழந்தைகளுக்கு அம்மா, உண்மையான அம்மாவாவோ அப்பாவாவோ இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாராலும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சிலர் இருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நிறைய பேர் நல்ல குணங்களோடு இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் இருப்பாங்க. ஆனால் நூற்றில் தொண்ணூறு பேர் இருக்க முடியாது, அது இருக்க கஷ்டம் ரொம்ப. ஸோ அதனால் நீங்களே உங்கள் குழந்தைகளுக்கு அம்மாவோ அப்பாவோ இருந்தீங்கன்னா தான் அந்த குழந்தைகளோட எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும். இல்லைன்னா அந்த மாதிரி இப்போ பாருங்கள், அந்த பொண்ணோட வாழ்க்கையும் போச்சு, ரெண்டு குழந்தைகளோட வாழ்க்கை போச்சு, நடுத்தெருவில் நிற்கிற அளவுக்கு ஆகி போச்சு. இந்த சம்பவம் அதை தான் எடுத்து காட்டுது. ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான் அந்த சம்பவம். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்கள் மொபைலுக்கு வரும். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் பார்க்குறதுக்கு. இன்னும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். அடுத்த பாய், டேக் கேர்.